முடியாது. இது ரொம்ப முக்கியம். அவ எதுக்காக வந்தாலும் அந்த காரியத்தை அவ ஜெயிக்க வைக்கிறதுக்கு இந்த பன்னெண்டு நாள் முக்கியம். நீ எப்படி லீவ் கேட்டாலும் அப்படி லீவ் லீவ் லெட்டர் கொடுக்குறேன், கொடுக்க முடியாதுன்னு பன்னெண்டு வரை நாட்கள் நிறுத்தணும். அருமையாக அந்த அஸ்திக்கட்டை கட்டணும். அந்த குழந்தை இன்னைக்கு பிஎன்ஒஎஸ் ஐந்தரை ஆண்டுகள் டாக்டரா முடிச்சு ஒரு டியூஷன் கூட இல்லாம யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டரா வெளியே வந்தார். டென்த்து படிச்சுட்டு இருக்கும் போது எக்ஸாமுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கும் போது வாத்தியார் மேத்ஸ் கணக்கு வாத்தியார் ஓடி போயிட்டார். ஸ்கூல்ல இல்ல. ஸ்கூல்ல இருந்த எல்லாரும் ஆல்ரெடி ஆயிரத்தி டியூஷன் வச்சிருக்காங்க. இருந்தாலும் கொஞ்சம் ஐயோ ஸ்கூல்ல இருந்து வாத்தியாருக்கும் அவரை காணமே. நான் சொன்னேன், நான் அது வரைக்கும் டியூஷன் போடலடா, என்னடா போட்டுடலாமா உன்னை டியூஷன், வேற வழியில வாத்தியாரே இல்லை, என்ன பண்றது, கடைசி ரெண்டு மாசம் போட்டுருவோம், ஏதாச்சும் எங்கேயாச்சும் டியூஷன்ல போட்டுருவோம்டா அப்படின்னு. என் பொண்ணு என்கிட்ட சொன்னது என்னக்கா, எதுக்குப்பா எதுக்கு, எந்த புஸ்தகத்தை வேணா பாருங்க, அது சயின்ஸ் புக்கா இருக்கட்டும், மேத்தமேட்டிக்ஸ் புக்ஸா இருக்கட்டும், ஹிஸ்டரி ஜியாகிரபியா இருக்கட்டும், எந்த புக்கா வேணா இருக்கட்டும், எல்லா புத்தகமே நூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு குறைவா தான் இருக்கு. நூத்தி ஐம்பது பக்கங்களுக்கு குறைவா இருக்கிற புஸ்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள் கொடுக்கப்பட்டிருக்கும் போது எதுக்காக என்ன இன்னொரு டியூஷன்ல சேர்க்க பாக்குற அப்படின்னு கேட்டா. I don't want any special tuition. பாத்துக்கலாம் விடுங்க, உங்களுக்கு எவ்வளவு மார்க் வேணும் அதை சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க. நான் பார்த்தது என்ன சார் பார்த்தோம் அப்படின்னு கேட்டாக்க, இந்த பன்னெண்டு நாள் அசைவில்லாமல் பார்த்தேன், பத்து மணிக்கு மேல் என் பெண் படிக்காமல் பார்த்தேன், காலை நான்கு மணிக்கு மேல் தூங்காமல் பார்த்தேன், இது மட்டும்தான் நான் பார்த்துக்கிட்டேன். ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொண்டாந்தா மார்க்கை மூடிக்கிட்டு தான் கையெழுத்து போடுவேன். அப்பா பாருங்கப்பா நைன்டி எயிட் எடுத்திருக்கேன்ப்பா, நீ எடுக்கலன்னா தான்டா அதிசயம், அது எனக்கு தேவையில்லை. ஆனா எந்த காரணத்தை கொண்டு பத்து மணிக்கு மேல கண் விழிச்சிருப்பேன்னு சொன்னீங்கன்னா கோவம் வரும். அதை நான் பண்ண அலோவ் பண்ண முடியாது. டக்கு டக்கு டக்குன்னு பாப்பா நீ அந்த ரூம்ல போயிருன்னு. ஏன்ப்பா அந்த ரூம்ல நீங்க நீங்க இங்கெல்லாம் படுத்து தூங்க போறீங்களா? இல்ல அந்த ரூம்ல தான் லைட் ஆஃப் பண்ண போறேன், அதனால தான் அங்க போக சொன்னேன். பத்து மணி ஆயிடுச்சு, நீ படுக்கணும். விதி பன்னிரெண்டு மணிக்கு முன்னால் இரண்டு மணி நேர உறக்கம் ஒரு பெண்ணுக்கு உத்தரவாதம் செய்யப்பட வேண்டும். எல்லாருக்கும் தான், பெண்ணுக்கு குறிப்பா. அப்ப எத்தனை மணிக்கு டின்னர் சாப்பிடணும்? ஏழரை மணிக்கு டின்னரை சாப்பிடணும். ஏன் சார் அவங்க எல்லாம் பன்னெண்டு குழந்தை பெத்தாங்க, இன்னைக்கு நாங்க ஒரு குழந்தைக்கே இவ்வளவு பாடுபடுறோம். தப்பி தவறி உண்டாய் கஷ்டப்பட்டு பெத்துட்டோம்னா இதோட போதுண்டா சாமின்ற முடிவுக்கு வந்துடுறோம். பாட்டி பன்னெண்டு குழந்தை கேஷுவலா, என்ன சார் வித்தியாசம்? உடனே அவன் நம்ம சொல்ற காரணம், அந்த காலத்துல எல்லாம் பொல்யூஷன் இல்லாத சுத்தமான காத்து இருந்து சுத்தமான தண்ணி இருந்து இங்க எல்லாமே இப்ப பொல்யூஷன் ஆயிடுச்சுன்னு பொல்யூஷன் நம்ம குறை சொல்றோம்.
அப்ப நாம கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, என் மனதில் ஏற்பட்ட ஒரே ஒரு கேள்வி, மஞ்சட்காமாலை அப்படின்ற நோய்க்கு மருந்துனா எதை கொடுக்குறாங்க? கீழா நெல்லி. கீழா நெல்லி வந்து ஒரு டாக்டருக்கு சித்த வைத்தியருங்க அவருக்கு தெரிஞ்சிருந்தா நியாயம். ஒரு பாமரனுக்கும் தெரிஞ்சிருக்கு. எப்படி தெரிஞ்சது? எதனால பாமரனுக்கு தெரிஞ்சதுங்க? ஒரு லேமேனுக்கு எப்படி தெரிஞ்சது? கீழா நெல்லி கொடுத்தாக்கா, செலிடோனியம் மேஜஸ் கொடுத்தாக்கா தானா சரியா போயிடும். எப்படி தெரிஞ்சது ஒரு பாமரனுக்கு? அந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு வைத்தியங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த கீழா நெல்லி மட்டும் மஞ்ச காமலைக்குன்னு மனசுக்குள்ள எல்லாருக்கும் பதிஞ்சு போச்சு. ஏன்? அதற்கு காரணம் மருத்துவர்களோ மருத்துவமோ அல்ல. யார் இதுல அங்க ரோல் பிளே பண்ணிருக்காங்கனாக்கா, ஒரு பாமரனுக்கும் இது பதியும் அளவிற்கு அந்த மூலிகை தனது மருத்துவ சக்தி என்ன பண்ணிருக்கு, வெளிப்படுத்திருக்கு சார். அந்த மூலிகை தன்னை வெளிப்படுத்திருக்கு அவ்வளவு ஸ்ட்ராங்கா. அப்போ நீங்க இப்படி சொல்ல முடியுமா, அன்னைக்கெல்லாம் கீழ நெல்லி கொடுத்தா டக்குன்னு கேட்டு நல்லா வேலை செய்யுங்க, இன்னைக்கு எல்லாம் சுற்றுப்புற சூழல் சரியா இல்லாதனால பொல்யூஷன்ல வளர கீழா நெல்லின்றதால வேலை செய்யாதுன்னு சொல்ல முடியுமா? வேப்ப மரம் பொல்யூஷனை காரணமா காமிச்சு சாரி நாங்கெல்லாம் பத்து வருஷத்துல செத்து போயிருவோம் அப்படின்னு எந்த மரமாவது விழுந்துதா? தாவரங்கள் இன்று வரை இந்த பொல்யூஷனை காரணமா வச்சு தங்கள் வாழ்நாளையும் குறைத்துக் கொள்ளவில்லை, தங்கள் மருத்துவ குணங்களையும் குறைத்துக்காததுனால தான் இந்தியாவுடைய சாப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டுக்கு ஈக்குவலான அளவுக்கு பணத்தை உள்ள கொண்டாந்து சேர்க்கறது ஹெர்பல் எக்ஸ்போர்ட்டா இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. ஹெர்பல்ஸ் இன்னைக்கும் இந்த பொல்யூஷன்ல வேலை செய்யுது சார். எந்த பொல்யூஷனை காரண காரணமா காமிச்சு இந்த ஆறாவது அறிவு இருக்கிற நாம பயப்படுறோமோ அதே பொல்யூஷனை பார்த்து அது என்ன சொல்லுதுன்னா, டே போங்கடா என்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுது. மெட்ராஸ்ல மவுண்ட் ரோட்ல ஒரு வேப்ப மரம் நின்றுட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு கார்பன் மோனாக்சைடு அந்த வழியா போற லட்சோப லட்சம் லாரிகளும் பைக்கும் அதோட மூஞ்சில அந்த கார்பன் மோனாக்சைடை துப்பிட்டு போற. அந்த வேப்ப மரம் என்ன சொல்லுதுன்னா, போங்கடா ஒண்ணும் பண்ண முடியாது, என்ன உங்களை மாதிரி இடம் விட்டு இடம் பெயர்பவனாக கூட நான் இல்லை, இருந்த என் தலையெழுத்து இங்கேதான் நிற்பேன், ஆனாலும் நீங்க எவ்வளவு துப்புனாலும் என்ன என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. பதிலுக்கு உங்களுக்கு வேணும்னாக்கா அடிக்கிற வெயில் என் என் கீழே வந்து நின்னு பாருங்க. டூ வீலர்ல சிக்னல் ஒரு பக்கம் இருந்து எல்லாம் ஒரு பக்கமா ஓரம் கட்டி நிக்கா. என்ன கேட்டா மரம் இருக்கா. அடிக்கிற நாற்பத்தி நாலு டிகிரியில ஒன்றரை டன் ஏசியை ஓசியில கொடுத்துட்டு இருக்கு. நீங்க என்ன ஒண்ணு என்ன அழிக்கணும்னு நினைச்சா அழிக்கவும் முடியாது. என் மருத்துவ குணங்களை உங்களால் அழிக்க முடியாது. எனது வாழ்நாளை உங்களால் லைஃப் ஸ்பேனை குறைக்க முடியாது. ஆனா நான் உங்களோட லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்றதுக்கு எல்லா காரியத்தையும் செய்ய வல்லமை கொண்ட, எப்படி அப்படிப்பட்ட ஒரு வல்லமை அந்த ஓரறிவு தாவரத்திற்கு இருக்கின்றது. ஆறாவது அறிவை பெற்ற பிறகு நாம் தொலைத்திருக்கின்றோம். என்னங்க பண்ணுச்சு அது? என்ன சூட்சுமம்? அந்த சூட்சுமம் தெரிஞ்சா நம்மளும் என்ன பண்ணிடலாம், அழகா வாழ்ந்துட்டு போயிடலாமே. அது என்ன சூட்சுமம்? ஒன்னே ஒண்ணுதான். அதுகிட்ட கேட்டா சொல்லிடும். ஒன்னே ஒண்ணுதான். ராத்திரில மரத்துக்கீழ போய் தூங்கக்கூடாது. இரவு நேரங்களில் தாவரங்களுக்கு மரத்துக்கீழ போய் என்ன பண்ணக்கூடாது, உறங்கக்கூடாது. ஏன்?
என்ன சொல்றோம்? இரவு நேரங்கள்ல ஆக்சிஜனை எடுத்து கரிமல வாயுவை கார்பன் டை ஆக்சைடை கொடுக்கும், பகல் நேரங்கள்ல கார்பன் டை ஆக்சைடு எடுத்துட்டு ஆக்சிஜனை கொடுக்கும்னு சொல்றோம். இது வந்து ரெஸ்பிரேட்டரி பேட்டர்ன். ஆனா எனர்ஜி பேட்டர்ன் அடுத்த வேர்டு இருக்கு பாருங்க. அதுக்குள்ள வரும்போது என்ன பண்ணுதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, பகல் நேரங்களில் ஒரு தாவரம் அந்த பஞ்சபூத கட்டை பிரமாதமா வச்சிருக்கிறதால அந்த பஞ்சபூதத்துல வரக்கூடிய அந்த இறை சக்தியை, அந்த அதாவது உயிர் ஆற்றலை, லைஃப் ஃபோர்ஸை அற்புதமா ரேடியேட் பண்ணிக்கிட்டே கொடுத்துக்கிட்டே இருக்குது பகல் நேரங்கள்ல. ஆனா சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு சாரி நான் கொடுக்கறது கொடுக்கறத நிறுத்துறேன். அப்ப என்ன பண்ண போறேன்? நான் எடுக்க போறேன். நான் எடுக்க பகல்ல கொடுப்பேன், இரவுல எடுப்பேன். ஓ, நீ பகல்ல இவ்வளத்தையும் ஜெயிச்சு வாழறதுக்கு காரணம் இரவுல எடுத்துக்கிறதானா? அங்கதான் அதோட சீக்ரெட் இருக்கு. இரவுல மட்டும் அது எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னா பகல்ல அந்த மரம் பட்டு போய் அவ்வளவுதான் கீழே விழுந்துடும். அப்போ இவ்வளவு பெரிய வெயில ஜெயிச்சு, மழையை ஜெயிச்சு, இந்த பொல்யூஷனை ஜெயிச்சு காமிக்கிற வல்லமை எங்கிருந்து அந்த தாவரத்துக்கு வந்ததுனாக்கா, இரவில் நான் எடுப்பேன், சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நான் எடுப்பேன், நான் கொடுப்பவனாக இருக்க மாட்டேன்னு சொல்லிச்சு. இரவில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு எடுக்கும் காரியத்தை நான் செய்வதனாலேயே தான் அந்த தாவரம் வாழ்நாள் முழுவதும் கொடுப்பவனாகவே இருக்கின்றது. மாமரம் எப்பவாவது ஒரு சீசனுக்கு பழம் பறிக்க போனாக்கா, முப்பது வருஷம் கொடுத்தேன், இந்த ஒரு சீசனுக்கு விட்டுருங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சா? சொல்லலையே. நமக்கு மட்டும்தான் வயசானா எல்லாம் குறையும். அதுக்கு வயசாக வயசாக இன்னும் டேஸ்ட் எல்லாம் பழத்துக்கு கூடிக்கிட்டே வருது, மருத்துவ குணம் பட்டைகளுக்கு கூடிக்கிட்டே வருது. அப்ப வயது ஆதல் என்பது நடக்க மாட்டேங்குது. ஏஜிங் ப்ராசஸ் அங்க வேற மாதிரி நடந்துகிட்டு இருக்கு தாவரத்துல, நமக்கு ஆப்போசிட்டா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எப்படி நடத்துதுன்னு கேட்டா, அந்த இரவுல எடுத்துக்கிற ஒரு விஷயம். அப்படி என்ன சார் எடுத்துக்குது? நம்ம சொன்னோம் ஆக்சிஜன் எடுத்துக்குதுன்னு. இல்ல, ஆக்சிஜன் பகல்லையும் தான் கிடைக்குது. அப்போ சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு மட்டுமே கிடைக்கின்ற ஒரு விஷயம், சூரிய உதயத்திற்கு பிறகு கிடைக்காத ஒரு அற்புதமான ஒரு பொருள் சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் மட்டும்தான் கிடைக்குது. அதை எடுத்துக்கதான் இந்த தாவரம் என்ன பண்ணுது, பேட்டர்னை மாத்துது. அது என்ன சார் அது கிடைக்குது ஸ்பெஷல்? சன்செட் ஆனதுக்கு அப்புறம் என்ன ஸ்பெஷல் இந்த பூமியில வருது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான்கு பூதங்கள் கிடைத்த பின் எந்த ஒரு பூதம் வேண்டும் என்று செடி மேலே வந்ததோ அந்த ஒரு பூதமாகிய விண்சக்தி சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு பூமியை நோக்கி கீழே இறங்கத் தொடங்குகின்றது. சரியாக காலை ஒன்று இரண்டு மூன்று மணி ஆகும்போது இன்னொரு திசையில் சூரிய உதயம் வந்து வெப்பம் இந்த பூமியை தொடும்பொழுது கீழிறங்கி வந்த அந்த விண்சக்தி மீண்டும் மேலே போய். அப்போ அஞ்சு இருந்தா தான் வாழ முடியும், நாலால நான் வாழ முடியாது, அஞ்சு வேணும் எனக்கு, அஞ்சு பூதங்களை வேணும்னு நினைக்கிறவங்க தாவரம் வேணும்னு நினைக்குது. அதனால நான் அதை தேடி போக முடியாது, என்னை தேடி அது வருவதற்கான நேரம் சூரிய அஸ்தமனத்திலிருந்து காலை மூன்று மணி வரை. அந்த நேரத்தில் நான் என்ன பண்ணணும், எடுத்துக்கிற அந்த வேலையை மட்டும் நான் என்ன பண்ணிக்கணும், செஞ்சுட்டேன்னாக்கா வா, எத்தனை வருஷம் நான் உயிரோட இருந்தாலும் வா, உனக்கு மாம்பழம் தரேன்.
எத்தனை வருஷம் நான் உயிரோட இருந்தாலும் வா, நான் உனக்கு என் கனிகளையும் காய்களையும் மலர்களையும் பட்டைகளையும் எல்லாவற்றையும் உனக்கு நான் கொடுக்கின்றேன். இரவு சூரிய அஸ்தமனத்திலிருந்து காலை மூன்று மணி வரை வரைக்கும் நான் எடுப்பதை தடுக்காமல் பார்த்துக்கொள். அந்த காரியம் தடைப்படாமல் இருந்தால் போதும். அந்த விண்சக்தி எனக்கு கிடைத்தால் மட்டும்தான் நான்கோடு வாழ முடியாது. நான்கோடு வாழ்ந்தால் உன்னை போல் நானும் ஆஸ்பத்திரியில் நிற்பேன். ஐந்தோடு என்னை முழுமை பெற வேண்டும் என்பதற்காக மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு நான் எடுக்கின்றேன். தன்னோட ஆண்டனாவை வெளியே விட்டு அந்த அஞ்சாவது சக்தி கீழே வரும்போது எடுக்குது. என்ன சார் பண்ணணும்? அப்ப எடுக்கணும்னா என்ன பண்ணணும்? கீழே வந்துருச்சு விண்சக்தி, ஈவினிங்ல இருந்து காலைல மூணு மணி வரைக்கும் இருக்க போகுது. அது எப்படி எடுத்துக்கலாம்? எடுத்துக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? தாவரம் என்ன பண்ணுது? எடுத்துக்குது. எடுத்துக்கணும்னா என்ன பண்ணணும் நினைச்சா ஒரு சக்தியை ஓட்ட பாதையை வெளியே இருக்கக்கூடிய பிராணசக்தி நம்ம இரையாற்றல் வருது, கீழே விண்சக்தி ஒரு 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 பூதத்தை நீ எடுக்கணும், அந்த ஒரு ஆற்றலை நீ எடுக்கணும்னு நினைச்சா உன் உடம்புல இருந்து ஆற்றலை செலவு செய்யக்கூடிய எல்லா வேலைகளையும் நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணணும். அப்போ உன் பாடியோட ஆண்டனா வெளியே வரும். மரம் வரா மாதிரி, மரம் வேலை செய்யற மாதிரி உன் உடலும் வேலை செய்யும். அதனால்தான் மரங்கள் ராத்திரியில பாத்தீங்கன்னா சூரியாஸ்தமனம் தூங்குற நிலைக்கு போயிடும். அது ஃபுல் ஷட் டவுன் ஆனாதான் ஆண்டனா ரொம்ப ஃபண்டாஸ்டிக்கா அந்த விண்சக்தியை எடுத்துக்குது. இதை தாங்க நம்ம பெரியவங்க அன்னைக்கு பண்ணாங்க. சூரிய உதயத்துல வாழ்க்கையை தொடங்கி சூரிய அஸ்தமனத்துல வாழ்க்கைய முடிச்சிருவாங்க. இரவு வாழ்க்கை என்பது ஒன்று இல்லை. தாமஸ் ஆல்வா எடிசன் கரெக்டா கண்டுபிடிச்சு கொடுத்தாருங்கிறதுக்காக இப்படியே ஆடுறது, இந்த ஆட்டம் ஆடுறது. தூர்தர்ஷன் இருந்த போதாவது நைட்டு பதினோரு மணிக்கு சத்தியம் சிவம் சுந்தரம் போட்டு முடிச்சிருவான். இப்ப எல்லா சேனலும் போட்டு ஆட்டம் போடுறாங்க, ஒருத்தனும் தூங்க மாட்டேங்குது. எந்த சேனலும் பிடிக்கலன்னா ஆஃப் பண்ணி போட்டுட்டு தலகாணி உள்ள கையை விட்டு இன்னொரு ஐட்டத்தை எடுக்குது. அதுல இன்னொரு ரெண்டு மணி நேரம் உன் ஆண்டனா என்ன ஆகும்? எனர்ஜி ஸ்ட்ரெ எனர்ஜி ட்ரெயின் ஆயிட்டே இருக்குது, ஆண்டனா சுருங்குது, விண் சக்தி எடுத்துக்க முடியாம. இதை தான் அன்னைக்கு பண்ணாங்க. சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு குழந்தைங்களை தூங்க வச்சு, அப்போ நைட்டெல்லாம் அந்த ஆண்டனா என்ன பண்ணுது? மரம் எப்படி எடுத்துக்குதோ அந்த மாதிரி அந்த ஆண்டனா விண் சக்தி எடுத்துக்குது. பஞ்சபூதம் உடம்புக்குள்ள கிடைச்சிருது. ஃபைவ் எலிமெண்ட்ல பேலன்ஸ் ஆயிடுறான். உயிராற்றல் பெருகி நிக்குது. காலையில நாலு மணிக்கு அப்படி தட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கேன், தொட்டா ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கேன். நாலு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்ச விவசாயியை நம்ம பார்க்க முடியாது. அவன் சொல்லுவான், நான் எந்திரிச்சா நாலு மணிடாது, நாலு மணிக்கு நான் எந்திரிக்கல. ஏன்னா கடிகாரத்துல அலாரம் வச்சது டவுன் வாழ்க்கை, தான் உடலுக்குள் அலாரத்தை வைத்தது விவசாய வாழ்க்கை, கிராம வாழ்க்கை. அவனுக்கு தெரியும். ஏன்னா பாடி கிளாக் சூப்பரா இருக்கு. ஏன் சூப்பரா இருக்கு? இந்த சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு உள்ள போய் அஞ்சாவது எலிமெண்ட்டை வாங்கிட்டு பஞ்சபூதத்துல பேலன்ஸா இருக்கிறதுனால அலாரம் கிளாக் சூப்பரா இருக்கு. அதனால கரெக்டா காலைல மூணு மணிக்கு எந்திரிச்சான். எந்திரிச்சோன்னா கலப்பையை தூக்கிட்டு நேரா போனான்.
டயர்டெல்லாம் கிடையாது, அது பாட்டுக்கு வேலை செஞ்சான். படிக்கிற குழந்தை கிடைச்சோன்ன கண்ணு, நீ விவசாயத்துக்கு போலடா கண்ணு, படிக்க போற. என்ன பண்ணணும்? விவசாயம் இருக்கவர் சேர்த்து வச்சு இந்த பஞ்சபூதம் கரெக்ட் கரெக்டா இருந்ததால, விண்சக்தியை முழுசா எடுத்து எடுத்துக்கிட்டதால, சீக்கிரமா தூங்குனதால, ஆண்டனா வச்சு விண்சக்தியை எடுத்துக்கிட்டதால, பஞ்சபூத கட்டு பிரமாதமா ஆனதுனால, அந்த உயிர்ப்படுத்தி விஸ்வரூபம் எடுக்கிற அந்த உயிராற்றல படிப்புல காட்டு கண்ணு நாலு மணி கிளம்பி படிக்க வச்சோம். இப்ப பாரு, டியூஷன் கிடையாது, உனக்கு ஒரே முறை ஒரே முறை. எங்க வீட்டுல அப்படிதான் சொன்னாங்க. எனக்கு நீங்க ஐம்பது வயசு ஆகுது, எட்டாம் கிளாஸ் படிக்கிறப்ப சொன்னாங்க, இது ரொம்ப பெருசா இருக்குதுன்னு மனப்பாட பகுதி. ஒரு டப்பா அடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகி போகுது. இதுலதான் நிறைய மார்க் வருது தமிழ்ல. மனப்பாட பகுதி ரொம்ப சின்னதா வச்சா பரவாயில்ல, பெருசா வைக்கிறாங்க. காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு படிக்கிற சப்ஜெக்ட்ல இதை வச்சிரு, நாலு மணிக்கு படிக்கிறது மனப்பாட பகுதியை வையின்னா அவ்வளவுதான். அந்த மனப்பாட பகுதி கிடையாது இப்போ எனக்கு என் மண்டையில இருக்கிறது. ஐம்பது வருஷம் ஆயிப்போச்சு. மனப்பாடத்துக்கு ஒரு பகுதி தான் கொடுத்தாங்க ராம ராமாயணத்துல. இப்ப எனக்கு மொத்தமாவே இன்னும் மனப்பாடத்தை அப்படியே நிக்குது. அந்த மனப்பாட பகுதி போக மிச்சம் இருக்கிறதெல்லாம் மனசுல நிக்குது, எதுவுமே போக மாட்டேங்குது, எரேசே ஆக மாட்டேங்குது. தருவனத்துள் யானை ஏற்றும் தவ வேள்விக்கு இடையூறாய் தவம் செய்வர்கள் வெறுவர சென்றிடை காம வெகில் என் நிறுத்தரிடை விளக்காவனம் சிறுமுகத்து காத்து என நின் சிறுவர் நால்வர் எனும் கரிய செம்மல் ஒருவனை தந்திடுது என உயிர் ஏற்றும் கொடுங்குற்றம் நுழையச் சொன்னான் அப்படின்னு. எண்ணிலா அருந்தவத்தோன் இயம்பெசுல் மர்மத்தின் எரிவேல் பாய்ந்த புண்ணிலாம் பெரும்புடை கனல் நுழைந்தால நுழைந்தலோடும் உள்நிலாவிய துயரம் பிடித்துந்த ஆறுயிர் நின்று சொலாட கண்ணிலான் பெற்றிழந்தான் என உழந்தான் கடுந்துயரம் காலவேலோன். டாக்டர் தான், ஆனா தமிழ எட்டாம் கிளாஸ்ல படிச்ச ஒரு செய்யுள் கூட மறக்க முடியாதபடிக்கு ஆய்ப்போனதுக்கு காரணம் நான் இல்ல, உயிராற்றல் பெறுகின்ற நிலையில புஸ்தகத்தை பார்த்த ஒரே ஒரு காரணத்தினால். அந்த நேரத்துல எந்திரிச்சு புஸ்தகத்தை பெரட்டி பார்த்தோமா, மறக்கத்துக்கு அவசியமே இல்லை. மறக்கணும்னு நினைச்சாலும் மறக்க முடியாம போச்சு. இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொண்டு வச்சு பன்னெண்டு நாள் கட்டி வைங்க சரியா, அஸ்தி கட்டை அங்கிருந்து ஆரம்பிங்க. அந்த உயிராற்றல் பெருகும். அதன் பிறகு மாதத்தீட்டு சரியா வரும் பாருங்க, அழகா வரும். உணவுல பக்குவமா இருங்க. என்ன சார் பக்குவம், என்னெல்லாம் சேர்க்கலாம் சாருன்னு கேட்டீங்கன்னா சத்தியமா சொல்ல மாட்டேன். எதையெல்லாம் தவிர்க்கணும் சாருன்னு கேட்டீங்கன்னா அதுதான் இங்க பிரச்சனையா இருக்கு. எதை தவிர்க்கணும்னு தெரியலையே. First elimination, then regeneration. Elimination முதல்ல, எலிமினேஷனாக்கா ஜஸ்ட் ரிமூவிங் the things. எதெல்லாம் தேவையில்லை அதை என்ன பண்ணணும், முதல்ல ரிமூவ் பண்ணணும் சார். ஸோ தயவு செய்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள் எதுன்னு தெரிஞ்சுக்கங்க. இரண்டே ரெண்டு ஜெனரேஷன்ல பணக்காரங்க வியாதின்னு இருந்த டயபெட்டிஸை காமன் மேன்ஸ் ப்ராப்ளமா மாற்றி கொண்டு வந்த இரண்டு விஷயங்கள் மிக கொடூரமானவை. சமையலறைக்குள் நாம் செய்து கொண்ட சமரசங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஒன்று அரிசியை குக்கருக்குள் வச்சது, இரண்டு ஃப்ரிட்ஜுக்குள் மாவாட்டி போட்டது. இந்த ரெண்டு காரியத்தை பிராக்டிக்கலா சொல்றேங்க.
பக்கெட்ல ரெண்டு ரெண்டே நிமிஷம் தான் ஏன் முடிச்சிருந்தேன். பக்கெட்ல மாவு கரைச்சி வச்சா அரை பக்கெட்டுக்கு வச்சா முழு பக்கெட்டுக்கு புளிக்குது, புளிச்சு பொங்குது இல்ல, ஃபெர்மெண்டேஷன். ஆனா ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சுட்டா அதுக்கப்புறம் மாவு புளிக்கவே மாட்டேங்குது. நாலு நாள் ஆனாலும் அப்படியே இருக்கு. வெளியே வச்சா புளிச்சது, உள்ள வச்சா புளிக்கல. ஏன்? வெளியே வச்சதை புளிக்க வச்சது யாரு? Yeast bacterias, good bacterias, not bad bacterias. அந்த ஈஸ்டுக்கு நம்ம மாவை புளிக்க வைக்கணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. அதோட ஒரே நோக்கம், ஒரு செல் உயிரி உயிரோடு இருந்தால் இருபத்தி நான்கு மணி நேரமும் இனப்பெருக்கம் செய்யும். அதோட இனப்பெருக்கம் இருபத்தி நாலு மணி நேரம் நடக்கிறதுனால மாவு தானா புளிச்சுக்கிட்டே வருது. அப்ப மாவு புளிக்குதுனாக்கா அதுக்கு காரணம் ஈஸ்டோட இனப்பெருக்கம். உயிரோட இருந்தா ஒரு செல் உயிரி இனப்பெருக்கம் ஆயிட்டே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சதுக்கு அப்புறம் மாவு புளிக்கலைன்னா அந்த ஈஸ்டின் இனப்பெருக்கம் நடக்கல. உயிரோடு இருந்தா இனப்பெருக்கம் நடந்திருக்கும். உயிரோடவே ஈஸ்ட் இல்லை. இப்ப உயிரோடவே ஈஸ்ட் என்ன ஆயிருச்சு? செத்து போச்சு. அத்தனை கோடான கோடி உயிர்கள் செத்து போயிரும். சமையலறை வந்து உயிராற்றல் உருவாகிற இடம். இவ்வளோ உயிர்களை கொண்டு உள்ள வச்சோம்னாக்கா அது பிணவரையா மாறி. நம்மளை எப்ப நம்ம ஃப்ரீசர் பாக்ஸ்ல வைப்போம்? உயிரோடு இருக்கும் போது கிடையாது சார். அப்ப ஃப்ரிட்ஜ் யூஸ் பண்றதே தப்பா? சத்தியமா சொல்ல மாட்டேன். எதெல்லாம் நீ இறந்தது என்று உணர்கின்றாயோ அதை ஃப்ரிட்ஜுக்குள்ளவே. எது இறந்தது? ஒரு காய் செடியிலிருந்து பறித்த போது கத்திரிக்காயானாலும் வெண்டைக்காயானாலும் செடியிலிருந்து பறிச்சா அந்த வேருடனான தொடர்பு அரும்போது அது இறக்கின்றது. அதோட எனர்ஜி பாடி, அதோட லைஃப் ஃபோர்ஸ் டெட் ஆயிரும். ஆனா நியூட்ரிஷனல் வேல்யூ இருக்கும். அப்போ இறந்த பொருள் ஆனால் சத்துள்ள பொருள். அந்த சத்தை நம்ம பாதுகாக்கணும், பதப்படுத்தி தான் பாதுகாக்கணும். அதுக்கு ஃப்ரிட்ஜ் என்ன பண்ணிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். செத்ததை பாதுகாக்கிறதுக்கு வச்சுக்கோ. உயிரோட இருக்க ரெண்டே ரெண்டு பொருள் நம்ம சமையல் அறையில, ஒன்று மாவு, இன்னொன்று தயிர். இந்த ரெண்டு ஃப்ரிட்ஜுக்குள்ள போச்சு அப்படின்னா அந்த குடும்பம் தனக்குத்தானே குழி தோண்டி கொண்டது என்று பொருள். மற்றவங்களெல்லாம் விட்டுருங்க, குழந்தைங்களை பத்தி சொன்னா மட்டும்தான் அதோட சீரியஸ்னஸ் நமக்கு புரியும். அதனால குழந்தைங்கள இருந்து சொல்றேன் என்ன பண்ணும் அப்படின்னு. மறுநாள் காலையில மாவு தோசை ஊத்துறதுக்கு எடுப்பீங்கல்ல ஃப்ரிட்ஜுக்குள்ள இருந்து, உள்ள இருக்கிறதெல்லாம் டெட் பாடிஸ். இப்போ பாக்டீரியல் செல்வால், ஒரு செல் உயிர் தானே அப்படின்னு தப்பா நினைச்சிடாதீங்க, ரொம்ப இளக்காரமா நினைச்சிடாதீங்க. தாயின் கருவறையில ஒத்த செல்லா இருந்துதான் நாமெல்லாம் வந்திருக்கோம், ஜைகோட் அப்படின்னு. அப்ப அந்த ஒத்த செல்லு உள்ளிருந்து நீ ஃப்ரிட்ஜுக்குள்ள செத்து போய் வச்சிருக்கிய, வெளியே எடுத்த உடனே வெளிக்காற்று பட்டவுடன் அந்த இறந்து போன அந்த பாக்டீரியல் செல்வால் இம்மிடியட்டா உடையும். உடைஞ்ச உடனே அது அழுக ஆரம்பிக்கும். உள்ளே இருக்கும்போது பிணங்கள் பதப்படுத்தி வைக்கப்பட்டிருந்தது. வெளியே மறுநாள் இட்லிக்காகவும் தோசைக்காகவும் எடுக்கப்பட்ட போது அந்த பிணங்கள் இப்போது அழுக ஆரம்பித்தது. அழுகி போயிருக்கிற, இறந்து போய் அழுகிற அழுகி கொண்டிருக்கின்ற பாக்டீரியாக்களின் பிணக்குவியல், அழுகிய பிணக்குவியலிலே குழந்தைக்கு இட்லி தோசை.
கேட்டா டெய்லி உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்க சொல்றீங்க. ஆட்டாத, டெய்லி உட்காந்து ஆட்டாத. அப்ப ஆட்டாம எப்படி சாப்பிடுறது? டிஃபன் எப்படி கொடுக்கறது? ரவையில கிச்சடி பண்ணிக்கணும்னு அப்போ உனக்கு தோணும் பர்த்தானா, ஒரு பூரி சுட்டு போட்டுக்கலாம்னு தோணும் பாரு, ஒரு பொங்கல் செஞ்சுக்கலாம்னு தோணும் பாரு, ஒரு கேழ்வரகு சேமியால ஒரு சேமியா பாத் செஞ்சுக்கலாம் அப்படின்னு தோணும் பாரு. கம்பு சேமியா இன்னைக்கு ரெடியா இருக்கு, அதுல ஒரு ஸ்வீட் கலர் எண்ணெய் கொடுக்கலாம், நாளைக்கு குழந்தைக்கு கொஞ்சம் காரமா தாளிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு தோணும் போது டயபிட்டிஸ்க்கு எங்க வர வாய்ப்பு இருக்கு? சுழற்சி முறையில எல்லா தானியங்களும் சமையல் அறைக்குள்ள வந்துருமே. ஏன் டயபிட்டிஸ் வரைக்கும் காத்திருந்து வந்த பிறகு நைட்ல ஒரு வேளை சப்பாத்தி திம்பாராமா? இத முன்கூட்டியே சுழற்சி முறையில கொண்டு வந்தா எங்க அப்பாவுக்கு இருந்த டயபிட்டிஸ் என் குழந்தைங்களுக்கு வராதுன்ற உத்தரவாதத்தை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொடுக்க முடியும். சுழற்சி முறையில தானியங்கள் வரணும்னாக்கா ஃப்ரிட்ஜுக்குள்ள மாவு போய் நாலு நாளைக்கு எங்க வீட்டுல இட்லி தோசை அரிசி இருக்கு, தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் குளுக்கோஸ் இருக்கிற அரிசி ரெடிமேடா எங்க வீட்டுல அவைலபிள்ன்ற சூழ்நிலையை என்ன பண்ணணும்? உடைக்கணும். அந்த சூழ்நிலையை உடைக்கணும். மதுரையில இந்த விழிப்புணர்வு கொடுத்துட்டு வாரம் ஒரு மாசம் பொறுத்து ஒரு வகுப்பு நடத்தும் போது ஒரு அம்மா வந்து உட்காந்துருக்கு. ஏமா நீங்க என்ன இயற்கை மருத்துவம் நம்ம பர்வீன்லாம் இவங்கெல்லாம் பண்ற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது பண்றீங்களா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க, எங்க வீட்டுக்கார ஆட்டோ ஓட்டுறாரு. சரி, நீ எதுக்குமா இந்த வகுப்புக்கு வந்த படிக்கிறதுக்கு? இல்ல சார், ஒரு விழிப்புணர்வுல நீங்க பேசுனீங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள மாவு வச்சா அது என்ன ஆகும்? நான் சொல்லியிருந்தேன், அந்த அழுகி போன பிணங்களை வந்து உணவாக்கி நீ குழந்தைக்கு இட்லி தோசைன்னு வாயில வயிற்றுல கொடுத்துட்ட அப்படின்னா வயிற்றுல போட்ட அடுத்த ஒன்றரை மணி நேரத்துல அது ஜீரணமாயி சிறுகுடல் வழியா ரத்தத்துக்குள்ள இந்த அழுகிய பிணங்களின் குவியல்கள் ரத்தத்துக்குள்ள கலக்கும் போது ரத்தம் அமிலத்தன்மை அதிகமாகும் போது லங்ல இருந்து ஆக்சிஜனை எடுத்துட்டு போகாது. குழந்தை இழுக்கிற ஆக்சிஜன் ஆக்சிஜனை இழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே விடுறதுக்கு பதிலாக ஆக்சிஜனை இழுத்து ஆக்சிஜனையே குழந்தை வெளியே விட்டுக்கிட்டு இருக்கோம் ஒன்றரை மணி நேரத்துக்கு பிறகு. அப்ப பாடியில ஆக்சிஜன் லெவல் பிராணன் அளவு குறையும், பிராண வாயுவின் அளவு குறையும். மூளை செல்களில் ஆக்சிஜன் லெவல் குறையும் போது அந்த குழந்தை கிளாஸ்ல அப்படியே உட்காந்துட்டு இருக்கும். பிரெயின்ல ஆக்சிஜன்ல டீச்சர் என்னமோ நடத்திக்கிட்டே இருக்காங்க, அல்ஜிப்ரால ஒன்னும் புரியாது. டீச்சர் சாக் பீஸை கரெக்டா அடிச்சு எந்திரிச்சு சொல்லுன்ற பெப முழிக்கும். உங்க பிள்ளைக்கு எதுவுமே கிளாஸ்ல கவனம் செலுத்த முடியல. உங்க பிள்ளைக்கு நீங்க என்ன பண்ணணும்? டியூஷன்ல சேர்க்கணும். டியூஷன்ல போடுவோம். இந்த விளங்காத ஃப்ரிட்ஜில் வச்ச மாவுல இட்லி போடுறதை நிறுத்துற வரைக்கும் அந்த குழந்தை விளங்கும். இந்த விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு வந்தங்க. அந்த அம்மா ஒரு மாசம் பொறுத்து வந்து கிளினிக்ல நிக்குது. என்ன பிரச்சனை கேட்டாக்கா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கார் வந்து அவர் பாவம் ஆட்டோ ஓட்டி ஆட்டோ ஓட்டி தான் காசு சேர்த்து நம்ம தான் படிக்கலையே, பிள்ளைங்களாவது நல்ல பள்ளியில சேர்க்கணும், மதுரையில ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்த்து வச்சுட்டு படிக்க வைக்கிறாங்க. ஆனா பாவம் இந்த பிள்ளைங்க சரியா மார்க் எடுக்காம கம்மியான மார்க் எடுக்கும் போதெல்லாம் ஸ்கூல்ல கூப்பிட்டு வச்சு இந்த ஆட்டோ டிரைவரை வாங்க வாங்கன்னு வாங்குறாங்க அந்த குடும்பத்தை. உங்க பிள்ளைங்களை நீங்க சரியா பார்க்க தெரியல, வீட்டுல அது பண்ணல இது பண்ணல அப்படின்னாக்கா உங்க பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது அப்படின்னு திட்டவும், இந்த கோவத்துல மார்க் குறைஞ்சா வீட்டுக்கு வந்தோன்னே இந்த மார்க் போட பார்த்த உடனே அந்த ஆட்டோ டிரைவர் இந்த கோவத்துல இவ்வளவு செலவு பண்ணி ரத்தத்தை சிந்தி நான் ராத்திரி இவ்வளவு ஆட்டோ ஓட்டி படிக்க வைக்கிறேன், நான் தான் படிக்கல, நீங்களா இப்படி வீணா போறீங்களேன்னு சொல்லி பிள்ளைங்களை போட்டு சாத்தி சாத்தி சாத்திடுறேன்.
இப்படி ஒரு ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயம் அங்க ஓடிட்டு இருக்குது. நான் என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியில நீங்க அன்னைக்கு சொன்னீங்களே பிரெயின்ல ஆக்சிஜன் குறைவா இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்ச மாவுல இட்லி போடுறதான்னு சொல்லி நான் அதை மட்டும் கடந்த ஒரு மாசமா நிறுத்தி இருக்கிறேன் என் குழந்தைங்களுக்கு. முதல் தடவையாக பள்ளியில இருந்து கூப்பிட்டாங்க. நாங்க எங்க வீட்டுக்காரன் பயந்துகிட்டே போனோம். அவர் சொல்லுவார், நீ போ, நான் வரமாட்டேன், என்ன போய் அங்க என்ன போய் முன்னாடி செருப்படி வாங்க விடாத அப்படிம்பாரு. ஆனா ரெண்டு பேருமே போனோம். பேரண்ட்ஸ் அவங்க டீச்சர்ஸ் கூப்பிட்டு கேட்டாங்க, என்ன பண்ணீங்க, உங்க பசங்க ரொம்ப அற்புதமா மார்க் எடுத்திருக்காங்க இந்த தடவை அப்படின்னு கேட்டப்பதான் சார் புரிஞ்சது, இந்த ஃப்ரிட்ஜில் வச்ச மாவால தான் என் குழந்தையோட எதிர்காலத்தை நான் சூன்யமாக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஸ்கூல்ல போட்டாலும் என் பிள்ளைங்க படிக்கிறது சிரமமா இருக்கும். பத்தாம் கிளாஸ் பாடத்தை ஒன்பதாம் கிளாஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்ப எல்லா குழந்தைங்களும் மக்குனாக்கா அந்த மக்கான குழந்தைகள் மூலம் படிச்சு முடிச்சு வெளியே வந்து ஒரு என்ஜினியரோ ஒரு டாக்டரோ வெளியே எப்படிப்பட்ட ஒரு டாக்டர் எப்படிப்பட்ட என்ஜினியர் நம்ம இங்க உருவாக்கிட்டு இருக்கிறோம். இதுல பத்து இது இதுல ஒரு சில பேர் வேற வாத்தியாரா வேற வேற ஆயிருது. இது எல்லா காலங்களும் மாற்றத்துக்கான அடிப்படைகள். ஃப்ரிட்ஜுக்குள்ள மாவு வைக்காதீங்க. தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் மாவுச்சத்து இருக்கிற ஒரு தானியம் அரிசி. அதனால்தான் பொள்ளாச்சி பக்கம்லாம் சொல்லுவாங்க. பொள்ளாச்சில ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு வந்தாங்க பர்வீனா. அப்ப அவங்க சொன்னாங்க, எங்க ஊர் பக்கம்லாம் சாமி சோறும்பாங்க சார், எதை அரிசி சோறு. பத்திரிக்கை இருக்குமே கல்யாணத்துல சொல்லுவாங்களாமா, நெல்லு சோறு தான் கல்யாணத்துல வந்துருங்க அப்படின்னு வாங்கலாமா. அப்ப என்ன அர்த்தம்? தினசரி உணவுல நெல்லை என்ன பண்ணவில்லை அவங்க சேர்க்கல. கம்பு கேழ்வரகு முக்கியமான தானியமா வச்சாங்க. கேழ்வரகு ஐம்பது ஐம்பத்தைந்து சதவீதம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் கேழ்வரகு கம்பு வந்து அறுபது சதவீதம். அதை மெயின் ஸ்ட்ரீம்ல வச்சுக்கிட்டான். இந்த அரிசியை மட்டும் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ பயன்படுத்தினான். கம்பு கேழ்வரகு செய்யும் போது அப்படியே கஞ்சி கூழும் காய்ச்சி குடிச்சிருவான். ஆனா அரிசிக்கு மட்டும் ஒரு அற்புதமான விதியை நம்ம பாட்டி வச்சிருந்தா, அரிசி காய்ச்சினா மட்டும் வடிக்கணும், வடிக்கணும். வடிச்சா எழுபது சதவீத குளுக்கோஸ் அந்த கஞ்சி தண்ணியில வெளியே வந்துடும். வெளியே வந்த குளுக்கோ அந்த எழுபது சதவீத கஞ்சியை வந்து என்ன பண்ணுவாங்க, கழுநீர் பானைன்னு சேர்த்து வச்சு மாடு வச்சிருக்கவங்க வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. அப்ப என்ன பண்ணிருக்கா நம்ம பாட்டனும் பாட்டின்னா, பாட்டி சுலபமா ஒரு சிம்பிள் டெக்னிக்கு, கம்பு கேழ்வரகு ஐம்பது சதவீத குளுக்கோஸ் இருக்கிறத சாப்பிடும்போது நம்மளே சாப்பிட்டுக்கலாம். ஆனா அரிசியை கொஞ்சம் பார்த்து தான் பயன்படுத்தணும். அது தொண்ணூத்தி ரெண்டு சதவீத குளுக்கோஸ் இருக்கிறது, வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்தணும். அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பயன்படுத்தும் போது முழுசா குளுக்கோஸை நம்ம சாப்பிடக்கூடாது. எழுபது சதவீத குளுக்கோஸை கஞ்சி தண்ணி வெளியே எடுத்து அதை கால்நடைகளோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அற்புதமான ஒரு விஷயத்தை பண்ணி வச்சிருந்தா பாட்டி. அவ்வளவுதான் நம்ம முட்டாள் நினைச்சோம், நம்ம அவங்களோட ரொம்ப அட்வான்ஸ்டு நினைச்சோம். அந்த அறிவை நமக்கு மதிக்க தெரியல. இன்னைக்கு என்ன ஆயிருச்சு? குக்கர் அரிசியை உள்ள வச்சோம், கால்நடைக்கு பங்கு வைக்கிறதை நிறுத்தணும். அந்த உறவும் போச்சு. அந்த தெருவுல இருந்து அவனே என்ன பண்ணிட்டான், இடத்த மாத்திக்கிட்டு இங்க ஒண்ணு இல்லடான்னு சொல்லிட்டு போயிட்டான். உறவுகள் போச்சு. சமூகம் ஒன்றே ஒன்று சார்ந்து இருந்தது. ஜாதி எங்க இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நான் கழுநீர் பானையில எங்க வீட்டுல தண்ணி எடுக்க நீ வரக்கூடாதுன்னு சொன்னா அவன் வீட்டுல இருந்து பால் எனக்கு வராது. இப்படி உறவு கட் அற்புதமா அந்த எங்க இருந்தது ஜாதி? ஜாதிகள் இருந்தது. ஜாதி வேற்றுமைகள் இல்லாத ஒருங்கிணைந்த சமூகமாக உணவின் காரணமாக நாம் பின்னப்பட்டிருந்தோம். இன்னைக்கு உணவு சங்கிலியா வந்தது, ஜாதிக்குள்ள இருக்க வேற்றுமை கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சு. உயர்ந்தவன் தாழ்ந்தவன்ற விஷயம் எல்லாமே அங்கிருந்து ஆரம்பிச்சதுங்க.
இன்னைக்கு என்ன பண்ணிட்டோம், குக்கரை வச்சு அரிசியை யாருக்கும் பங்கு தர மாட்டோம், தொண்ணூத்தி ரெண்டு சதவீத குளுக்கோஸை நாங்களே முழுங்குவோம். அப்புறம் எங்க எங்க வெள்ளக்கார துரை எங்களுக்கு குக்கர் மட்டும் கொடுக்கல, ஃப்ரிட்ஜ் கொடுத்துருக்காரு. இதே தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் இருக்க மாவை அரைச்சி உள்ள நாங்க என்ன பண்ணிடுவோம், உள்ள போட்டு காலைக்கு இட்லி, நைட்டுக்கு தோசை, பகலுக்கு குக்கர்ல வச்ச சாப்பாடு. இப்படி தொண்ணூத்தி ரெண்டு சதவீத குளுக்கோஸை மட்டுமே உள்ள முக்கு முக்குன்னு முக்கிட்டு ஒரு நாள் ஐயோ குளுக்கோஸ் தெரியுதுன்னா குளுக்கோஸ் மட்டும் தானே உள்ள போட்ட, வேற எதையுமே போடல. இல்ல. காலம் கருதி இந்த விழிப்புணர்வை, இந்த பெண்மை நிலைநிறுத்த வேண்டும். பெண்மை நிலைநிறுத்த வேண்டுமானால் அந்த பூப்படைதலில் இருந்து அந்த காரியத்தை நாம் செய்ய வேண்டும். நம் வீட்டு பெண் குழந்தைகள் அவர்கள் எத்தகைய படிப்பை படிப்பவர்களாக இருந்தாலும் பத்து மணிக்கு மேல் தயவு செய்து கல்வியை குழந்தைங்களுக்கு கொண்டு போகாதீங்க. பத்து மணிக்கு மேல படிச்சா மனசுல நிக்க போறதில்ல. மூணு மணிக்கு மேல தூங்கினா அது ஓய்வை கொடுக்க போறது கிடையாது. அந்த அந்த ஓய்வால எந்த பிரயோஜனமும் கிடையாது. பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடி இரண்டு மணி நேர உறக்கத்தை உங்கள் குழந்தைகளுக்கு உத்தரவாதம் செய்யுங்கள். தானாக உங்க ஹார்மோன்ஸ் நார்மலாக இருக்கும். உணவுக்குள் அதிகப்படியான குளுக்கோஸ் சத்தை இந்த குக்கரையும் ஃப்ரிட்ஜ்லையும் வச்சு தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. அதை கொஞ்சம் மாற்றி அமைங்க. அரிசினா வடிச்சுதான் சாப்பிடுவோம். எல்லா தானியத்தையும் சுழற்சி முறையில கொண்டு வருவோம். ஃப்ரிட்ஜுக்குள்ள மாவு போட்டு தினசரி அரிசின்ற விஷயத்தை செய்ய மாட்டோன்ற முடிவெடுங்கள். நிச்சயமாக பெண்மை பூரணமாக ஆக்கப்படும். பூரணமாக்க ஆக்கப்பட்ட பெண்மை தாய்மை எந்த வகையிலும் கேள்விக்குறியாக்காது என்ற உத்தரவாதத்தையும் செய்து இந்த வகுப்பு நிகழ்ச்சி. சந்தோஷம், சந்தோஷம்.